ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ, வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற்று சிறந்த சாதனையாளராகணுமா, லைஃப்பில் ஜெயிக்கணுமா, உங்களுடைய ஆம்பிசனை நீங்கள் சீக்கிரமாக அடையணுமா, அதுக்கு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய இலக்கை நீங்கள் சீக்கிரமாக அடைஞ்சிடலாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தூக்கி போடுற விஷயம் ஒன்று இருக்குது, உங்ககிட்ட உள்ள சோம்பேறித்தனம். அதை முதல்ல தூக்கி போட்டுருங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம், நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணுங்க. நேரத்தை வீணடிக்கக்கூடாது. நாம் கடக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு திரும்ப கிடைக்கவே கிடைக்காதுங்க. நம்ம நேரத்தை எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளுடைய ஆம்பிஷனை நாம் அடையலாங்க. விலை மதிப்பற்ற ஒன்றுனா அது நேரம் தாங்க. எந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணணும். டயத்தை மேனேஜ் பண்ண தெரிஞ்சிருக்கணுங்க. சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட்ணும், தூங்குற நேரத்தில் தூங்கணும், காலையிலேயே அதிகாலையிலேயே எழுந்திருக்கிற பழக்கத்தை வச்சுக்கணுங்க. படிக்கிற நேரத்தில் படிக்கணும், வேலை பார்க்குற நேரத்தில் வேலை பார்க்கணுங்க. அதே மாதிரி வேலையை ரொம்ப நேரம் இழுத்து பார்க்காம எவ்வளோ ஷார்ட்டாக சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக சீக்கிரமாக முடிச்சிடணுங்க. இந்த நேரத்தில் இதை பண்ணணும் அப்படின்னா அதை அதை அந்தந்த நேரத்தில் கரெக்டாக பண்ணிடணுங்க. பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம், அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடணுங்க. நேரத்தை எந்த அளவுக்கு சரியாக பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சரியாக பயன்படுத்தணுங்க. ஜிம்ரான்கிற அறிஞர் நேரத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரம் ஒரு பெரிய சொத்து, அதை முதலீடு செய்பவர்கள் புத்திசாலிகள், நேரத்தை வீணடிப்பவர்கள் முட்டாள்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரத்தை சரியாக பயன்படுத்துகிற புத்திசாலிங்க உழைப்பை மூலதனமாக வச்சு லைஃப்பில் உச்சத்தை தொடுறாங்க. நேரத்தை வீணடிக்கிற முட்டாளுங்க எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நேரமே சரியில்லை அப்படின்னு நேரத்தை குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தர் தனது மேடை பேச்சில் நேரத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்தின் அருமை குறை மாதத்தில் பிள்ளை பெற்ற பெண்ணுக்குத்தான் தெரியும். ஒரு மணி நேரத்தின் அருமை பரீட்சை எழுதிய பிள்ளைகளுக்குத்தான் தெரியும். ஒரு நிமிடத்தின் அருமை ரயிலையோ விமானத்தையோ தவற விட்டவர்களுக்கு தான் தெரியும். ஒரு வினாடியின் அருமை ஒரு வினாடி கண்ணயர்ந்த காரணத்தால் ஏற்பட்ட விபத்தில் கையையோ காலையோ இழந்தவர்களுக்கு தான் தெரியும். ஒரு மைக்ரோ செகண்டின் அருமை ஒலிம்பிக்கில் ஓடிய உசேன் போல்ட் போன்றவருக்கு தான் தெரியும். இந்த மாதிரி நேரத்தோட முக்கியத்துவத்தை பற்றி அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. நேரத்தை எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லானதாக ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு நேரத்தை பயன்படுத்திக்கங்க. நேரத்தை யாராலையும் நிறுத்தி வைக்கவே முடியாது. நேரம் கண் போன்றது, காலம் பொன் போன்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம Sweet Home Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.